வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அழகாக கோலம் போட்டு கலர் கொடுத்தாச்சு இன்றைக்கி. அதுக்கப்புறம் தான் குளிக்க போனேன். நைட்டு படுக்க லேட் ஆகிடுச்சு. அதனால தான் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டு காலையில் டிஃபன் வந்து அடையும் அவியலும் பண்ணேன். என்னடா இவ்வளோ காயின்னு பார்க்காதீங்க. அவியல் செஞ்சால் ரெண்டு நேரத்துக்கும் சேர்த்து செஞ்சுருவேன். அதனால தான் அவியலும் நல்லா 7 காய் இருந்துச்சு. போட்டு பட்டாணி போட்டு நல்லா சூப்பராக அவியல் நல்லா இருந்துச்சு. எல்லா காயையும் போட்டு உப்பு போட்டு அந்த டம்ளர் பெரிய டம்ளரால் அரை டம்ளர் 250 ml டம்ளரால் அரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். ஊற்றிட்டு 4 விசில் விட்டு வேக வச்சுட்டு உடனே ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அந்த தேங்காயும் 10 பச்சை மிளகாய், ஒரு மூடி தேங்காய் அதை அப்படியே அரைச்சிட்டு அதோட தேங்காய் எண்ணெய், இது கருவேப்பிலை, அப்புறம் வந்து இந்தோ சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். 4 விசில் விட்டேன், சூப்பராக வெந்துருச்சு. தேங்காய் எண்ணெய், அப்புறம் கருவேப்பிலை, தேங்காய், பச்சை மிளகாய் அரைச்ச விழுது. சீரகம் போட மாட்டேன். தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்ச விழுது, அப்புறம் தயிர், அவ்வளோதான் விட்டு கிளறினேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அடை அவியல் வந்து. அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து முட்டை செஞ்சேன். அதனால் சரி அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு இப்போ மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டு கொடுத்தேன். சூப்பராக காலையில் பொழுது போயிடுச்சு.